உண்மையிலேயே ஆகச்சிறந்த அறிவாளிகள் மிதுன ராசிக்காரர்கள். ஆனா அதை வந்து வெளிப்படுத்த போகும்போது அவங்களுக்குள்ள ஒரு கூச்சம். அந்த ராசியை முழுக்க ஆதிக்கம் படுத்துறது நவகிரகத்தில் இருக்கிற புதன் பகவான், அவருடைய அம்சமான மகாவிஷ்ணு தான் அந்த ராசியை ஆளுமை செலுத்துறார். ஆனாலும் இப்ப ராசியாதிபதி மேல இவங்களுக்கு ரொம்ப ஒரு ஈர்ப்பு வரும். திவ்ய தேசங்கள், அதுலயும் குறிப்பா வந்து பெருமாளுடைய மந்திரங்கள் எங்கேயாவது கேட்டுட்டாங்கன்னா மெய் மறந்து அப்படியே உட்காந்துருவாங்க. mithunam வந்து கற்பனைவாதிகள். இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை செய்யலாம், அதை செய்யலாம் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அடுத்து என்ன செய்யலாம், ஆனா செய்ய முடியாது.
ம்.
அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு பிரேக் வந்துடும், ஒரு தடை வந்துடும். செய்ய போகும்போது ஒரு கூச்சம் இருக்கும். நீங்க எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனையில சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்க மனசுல
மிதுன ராசிக்காரங்க எந்த தெய்வத்த வந்து வீட்ல வச்சு வழிபடலாம்?
அப்படி பண்ணுனா mithuna rasi சூப்பரான ஒரு வளர்ச்சியை பெறுவார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஒவ்வொருவருக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் வந்து இருக்கணும். ஆனா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தெய்வத்த வந்து வழிபடலாம் அப்படின்னா எந்தெந்த ராசிக்கு என்ன மாதிரியான தெய்வங்கள வழிபடலாம்? அது மட்டும் இல்லாம அவங்களுடைய படத்த வந்து கூட வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அதுக்கான காரணத்தையும் என்னென்ன படத்த என்னென்ன ராசிக்காரருக்கு வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி எங்களுக்கு விளக்கமா சொல்லுங்க.
வணக்கம். அதாவது எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட சில பேரோட நம்ம இருக்கக்கூடிய அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு மன சந்தோஷம் வர்றதுக்கு காரணம் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க அந்த உறவுக்காரங்க. நம்ம வளரணும், நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் அடுத்தபடிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் 12 ராசிக்காரர்களுக்குமே குலதெய்வம் இருக்குது. அதுக்கப்புறம் அவர்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி போகிறது, அந்த தெய்வம் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு போகிறது. குலதெய்வங்கிறது விரும்பாலும் விரும்பாவிட்டாலும் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டு போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. அப்போ நம்ம விரும்புறது நம்மளை வழிநடத்துறதை தாண்டி நமக்கு அனுகூலம் பண்ணக்கூடியவர்னு ஒருத்தர் இருப்பார்ல, நமக்கு அனுகூல தெய்வம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையும் 12 ராசிகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்கள் மனசுல சந்தோஷமும் உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் சித்தர்கள் தான் நிறைய மூல நூல்களில் அந்த 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் ஜோதிட பாவகத்தில் 12 பாவகத்தில் 5ஆம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த 5ஆம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அதை பிடித்து அந்த தேவதை உங்களை பிடித்து வழிபாடு செய்ய வாழ்வில் அனைத்து 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
மிதுன ராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வந்து வீட்டில் வச்சு வழிபடலாம்?
அருமை அருமை. அதாவது mithuna rasi அப்படின்னு எடுத்துட்டாலே ஜோதிட சாஸ்திரத்துல புதன் பகவானுடைய அம்சத்தை சொல்லுவோம். இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த ஜோதிட கருத்துக்கள், கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு, அது அத்துணையுமே புதனுடைய அம்சத்துக்குள்ள வருது. அப்படின்னாலே அந்த ராசியை முழுக்க ஆதிக்கம் படுத்துறது நவகிரகத்தில் இருக்கிற புதன் பகவான். அவருடைய அம்சமான மகாவிஷ்ணு தான் அந்த ராசியை ஆளுமை செலுத்துறார். ஆனாலும் இப்போ ராசியாதிபதி மேல இவங்களுக்கு ரொம்ப ஒரு ஈர்ப்பு வரும், ரொம்ப ஒரு பிடிப்பு வரும். அந்த பெருமாள் திவ்ய தேசம் போயிட்டாலே மிதுன ராசிக்காரர்கள் தன்னை மறந்து விடுவார்கள். திவ்ய தேசங்கள், அதுலயும் குறிப்பா வந்து பெருமாளுடைய மந்திரங்கள் எங்கேயாவது கேட்டுட்டாங்கன்னா மெய் மறந்து அப்படியே உட்காந்துருவாங்க. பெருமாள் படத்தை நான் எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன், நடந்து போயிட்டே இருப்பாங்க. ஒரு பெருமாள் படமோ பெருமாள் கோயிலோ இருந்தா தன்னை எறியாது எத்தனை பேர் பார்த்தா எனக்கு என்னையா என் பெருமான் என்னோடு இருக்கிறாருங்கிற அந்த மனநிலையோடு இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அவங்களுக்கு 5ஆம் இடம், அதைத்தான் ஜோதிட சாஸ்திரத்துல மனம் லயிக்கக்கூடிய இடம். உங்களுடைய மனம் வந்து எதுல ஈர்க்கப்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அந்த மிதுன ராசிக்கு 5ஆம் இடத்து ஆதிக்க கிரகம்னு சொல்லக்கூடியது துலாம் ராசியா வருது. துலாம் அது சுக்கிர பகவானுடைய அம்சம். அந்த இடத்துல ஒரு சூட்சமம் என்னன்னா, அந்த துலாம் ராசிக்குள்ளதான் சுவாதி நட்சத்திரங்கள் 4 பாதங்களும் இருக்கு. அந்த சுவாதி நட்சத்திரத்துல தான் லட்சுமி நரசிம்மர் பிறந்ததாக நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லுது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் வீட்டில் வந்து நிச்சயமான முறையில லக்ஷ்மி நரசிம்மருடைய படத்தை வைத்து வழிபாடு பண்ணணும். இவங்க வீட்டு பூஜை அறையில லக்ஷ்மி நரசிம்மருடைய படம் கட்டாயம் இருக்க வேண்டும்.
ஓகே சார். இந்த நரசிம்மர் வந்து ரொம்ப கோவமான சாமியாச்சு, அவங்கள வீட்டில் வைக்கலாமா சார்?
அங்கேதான் குறிப்பு நம்ம என்ன சொல்லணும்னா, லக்ஷ்மி தேவியோடு இருக்கக்கூடிய நரசிங்க பெருமாளை வீட்டில் தாராளமாக வைத்து வழிபாடு பண்ணலாம். kan dhirshti பிரச்சனை, எதிர்ப்புகள் பிரச்சனை, உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு வேலை செய்யறதுக்கே ஒரு சோம்பேறித்தனம் இருக்கு, ஒரு மன அழுத்தம் இருக்கு அப்படின்னு சொன்னா mithunam வந்து கற்பனைவாதிகள். இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை செய்யலாம், அதை செய்யலாம் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அடுத்து என்ன செய்யலாம், ஆனா செய்ய முடியாது.
ஆனா செய்ய மாட்டாங்கன்றீங்களா? ம்.
அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு பிரேக் வந்துடும், ஒரு தடை வந்துடும். செய்ய போகும்போது ஒரு கூச்சம் இருக்கும், ஏதோ தன்னை விட பெரிய அறிவாளிகள் போல இருக்குன்னு அந்த இடத்துல தயங்கிருவாங்க. ஆனா உண்மையிலேயே ஆகச்சிறந்த அறிவாளிகள் மிதுன ராசிக்காரர்கள். ஆனா அதை வந்து வெளிப்படுத்த போகும்போது அவங்களுக்குள்ள ஒரு கூச்சம் வரும். லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்ய அப்பேற்பட்ட கூச்சங்கள் இவர்களை விட்டு நீங்கும். அவருடைய மந்திரங்களை சொல்ல சொல்ல மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். லட்சுமி நரசிம்மருக்கு என்ன பிடித்தது? பானகம் பிடித்தது. வீட்டிலே பானகம் வைத்து வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் கற்கண்டு, சுக்கிரன் வந்துட்டாலே கற்கண்டு வந்துடணும். அந்த கற்கண்டு சுவாமிக்கு படைத்து வழிபாடு செய்யணும். தாமரை தண்டு திரியினால அந்த லட்சுமி நரசிம்மருக்கு தீபமேற்றி வழிபாடு பண்ணணும். அப்படி பண்ணுனா mithuna rasi சூப்பரான ஒரு வளர்ச்சியை பெறுவார்கள்.
மிதுன ராசிக்காரங்க வந்து எல்லாமே தெரிஞ்ச மாதிரி வருவாங்க, ஆனா எதுவுமே பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருக்கும். அதுல இருந்தா நீங்கிறதுக்கு நரசிம்மர் வந்து லட்சுமி கூட இருக்கிற போட்டோ வழிபட்டா சரியா போயிடும்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப thanks sir.